ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது இன்கேஸ் நமக்கு மழை வந்துச்சுன்னா நம்மளுடைய விண்ட்ஷீல்டில் இந்த மாதிரி ஃபாக் வந்து ஃபார்ம் ஆகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவே உங்களுக்கு பனிக்காலத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாக் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபாக் ஃபார்ம் ஆகும்போது நமக்கு கார்லேயே இன்பில்டாக நமக்கு Defoger அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. இந்த Defoger எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டில் காரோடைய ஃப்ரண்ட்டில் நமக்கு இந்த மாதிரி வென்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேம் டைம் நமக்கு சைடு விண்டோவுக்குமே சைடு கார்னர்ஸில் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த Defoger ஆப்ஷனை யூஸ் பண்ணி எப்படி வித்தின் செகண்டில் நம்ம ஃபாகை கிளியர் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து கிளியர் பண்ண போகிறோம். நான் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டில் நமக்கு ஏர் வந்து அந்த விண்ட்ஷீல்ட் கிளியர் ஆகும். நீங்களே பாருங்கள். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபாக் கிளியர் ஆகுங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள்.